இனிய வணக்கம் தோழர்களே. ஆறறிவு படைத்த மனிதர்களுக்குன்னு சில சிறப்பு இயல்புகள் இருக்கு. இது யதார்த்தமான உண்மை. இன்னும் சொல்ல போனா ஐந்தறிவு படைத்த மிருகங்கள்கிட்ட கூட சில மிருகங்கள்கிட்ட அந்த சிறப்பு இயல்பு இருக்கு. நான் நம்ம நேரடியாக கண் கூட பார்க்கிறோம். குரங்கு கூட்டம் இருக்குல்ல, குரங்கு கூட்டத்துல ஒரு குரங்கு இறந்துடுச்சுன்னா அது எப்படி இறந்ததுன்னா இல்ல, அந்த குரங்குகள் வந்து கும்பலா கூடிக்கிட்டு அந்த குரங்கை போய் நம்ம வந்து எடுக்க முடியாது, எடுக்க கூடாது. ஏன்னா அனுபவமா பார்த்துருக்காங்க. அதே மாதிரி காக்கா இருக்கு, காக்கா கூட்டத்துல ஒரு காக்கா இறங்கிட்டு வச்சுங்க, அந்த காகங்கள்லாம் சேர்ந்து துக்கம் கொண்டாடுது. இது மாதிரி ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு மிருகமும் வந்து அந்த துக்கத்தை வந்து கொண்டாடுது. கொண்டாடுதுன்னு சொல்றது சரியான வார்த்தையா என்னன்னு தெரியல, அனுசரிக்குது. இதுதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது மாதிரி சூழ்நிலையில ஐந்தறிவு ஐந்தறிவுகள் படைத்தவங்களே அது மாதிரி செய்யும் போது ஆறறிவு படைத்த மனிதர்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தாங்க நம்ம சமூகத்துல, சில நடைமுறைகளை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாகவே உறவுகள் வந்து பெருசு. நான் இந்த முகநூலோட ஒரு வந்து பதிவு போட்டிருந்தேன். உறவுகள் வந்து இருக்க இருக்க உறவுகளுடைய தன்மை குறைஞ்சிட்டு இருக்கு, உறவுகளுடைய பற்றுதல் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகநூல்ல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த மாதிரி இந்த பதிவு இப்போ போடுறதுக்கு காரணம் வந்து, நான் வந்து ரொம்ப நாளாவது இந்த இதுல போ இதுல அன்பு அஞ்சல் யூடியூப்ல வந்து காணொலி போட்டு, ஆனா இருந்தாலும் வந்து இத நெஞ்சி பொறுக்குதில்லையே நெஞ்சி பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைக்கையில் நெஞ்சு பொறுக்குதில்லையே அப்படிங்கிற பாரதியாருடைய கருத்துக்கு இணங்கதான் சரி இன்னைக்கு ஒரு காணொலி போடுங்கிற மாதிரி நான் வந்து இதை நினைச்சேன். இன்னைக்கு வேற ஒன்றும் இதுல வந்து உள்நோக்கம்லாம் எதுவும் இது கிடையாது. நேற்று நேற்று ரெண்டு நாளா வந்து மிகவும் சிறப்பாக கோலாகலமாக வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அந்த நிகழ்ச்சி வந்து கொண்டாடி கொண்டாடப்பட்டது. எல்லாமே கால மாற்றத்துக்கு இதெல்லாம் பேசிட்டு அந்த மணிக்கணக்கில் ஆகும். கால மாற்றத்துக்கு உட்பட்டு தான் நடந்துட்டு இருக்கு. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, முதல் நாள் வந்து படிக்கிற புத்தகத்தெல்லாம் வந்து வச்சு இந்த சாமிக்கு வந்து படைப்பாங்க. கிராமத்தில் நடந்தது, நகரத்துல எப்படி நடந்ததுலாம் எனக்கு தெரியாது. மறுநாள் வந்து இந்த நம்ம அந்த எங்களுக்கு விவசாய குடும்பம் தானே, அந்த ஓடுற வந்து மம்முட்டி, பாறை, இது மாதிரி கருவிகள், அது எந்த கருவியாக இருந்தாலும் சைக்கிள், இதெல்லாம் தொடச்சி அதுக்கு வந்து அழகுபடுத்தி செய்வாங்க. அதை விடுங்க, இது வந்து என்ன நடந்திருக்க காலங்காலம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுல விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கு. என்ன விதி விலக்குன்னு கேட்டீங்கன்னா, துக்கம் நடந்த வீட்டுல வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து செய்ய மாட்டாங்க.
பொங்கல் ஒன்றை தவிர பொங்கல் மட்டும் தவறக்கூடாதும்பாங்க. வருஷா வருஷம் வந்து பொங்கல் வைக்கிறத தவறக்கூடாதும்பாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, அந்த ரத்த தொடர்பு இல்லாத ரத்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ரத்த தொடர்பு இல்லாம சில வரமுறைகள் வச்சிருக்காங்க. பங்காளிம்பாங்க. பங்காளின்னா அந்த நேரடி தொடர்புல வர ஆண்கள் மட்டும்தான் பங்காளி இதுல வருவாங்க. அந்த பெண் வந்து அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான். அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த உறவு முறை வந்து மாறிடும், அவங்க வந்து உரமுறை ஆயிடும். அதனால வந்து உரமுறையில உள்ளவங்களை பெண் பிள்ளையை விட்டு வந்து அன்னைக்கு வந்து பொங்கல் வைக்க சொல்லுவாங்க. இது வந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிற்பாடு தான். ஆனா ஒரு சடங்கு, பல சடங்குகள் வச்சிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க வந்து இறந்து போச்சுன்னா பத்து நாள் வந்து பத்தாம் நாள் ஒரு காரியம் பண்ணுவாங்க. பத்து நாள் அது சின்ன திருமணம் ஆகாத சின்ன வயது புள்ளிவோ ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பதினேழு வயசுல அப்படி இறந்துருச்சுன்னா அதுக்கு வந்து கர்மாதின்னு பதினாறு நாள் கழிச்சு செய்ய மாட்டாங்க. பத்து நாள் பத்து பத்து படைக்கிறதும்பாங்க. சும்மா எல்லாம் யார்ட்டையும் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து பழக்க வழக்கம்லாம் எப்படி வச்சிருக்க பாருங்க. சின்ன பிள்ளை இறந்து போய் சொல்ல மாட்டாங்க. அவங்க உறவினர்கள் மட்டும் நெருக்கமானவங்ககிட்ட சொல்லி வீட்டுக்கு மட்டும் வந்து படைச்சிடுவாங்க. ஊருக்கு உலகத்துல அவங்க சொல்ல மாட்டாங்க. அதே வயசுல வந்து முதிர்ந்தவங்க, வயசு முதிர்ந்தவங்க திருமணம் ஆனவங்க, வயசு முதிர்ந்தவங்க திருமணம் ஆனவங்க அப்படி வந்து குழந்தை குழந்தைகள்லாம் இருப்பாங்க, குடும்பமா இருப்பாங்க. அவங்க இறந்துட்டா பதினாறு நாள் வந்து கழிச்சு தான் வந்து ஒரு கர்மாதின்னு ஒன்று பண்ணுவாங்க. நேற்றார் நினைவு நாள். அது நம்மளாம் இப்போ வந்து படத்திறப்பு விழான்னு கூட வந்து செய்யறாங்க. அதெல்லாம் சில வந்து அதில் அறிவார்ந்த தத்துவங்கள் இருக்கு. எல்லாத்தையும் மூட நம்பிக்கைன்னு நான் வந்து ஒதுக்கிட்டு போற ஆள் கிடையாது. அதில் த அறிவார்ந்த தத்துவங்கள் இருக்குன்னு அதுக்கு முன்னாடி வந்து இந்த இந்த அன்பு அஞ்சல் யூடியூப்லேயே அது சம்மந்தமா அந்த அறிவியலும் தமிழர்களின் பழக்க வழக்கம்னு ஒரு காணொலிலாம் நிறையா போட்டிருக்காங்க. அது எவ்வளோ பேர் பார்த்தாங்க என்னென்னு தெரியாது, போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த இது சொல்ல வர்றது ஒரு வீட்டில், அதாவது இன்னொன்று உறவுகள், உறவுகள் வந்து நம்ம வந்து உறவுகளை வந்து கொண்டாடுற சமூகம் நம்ம சமூகம். உறவுகளை கொண்டாடுற நம்ம வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்ததுன்னா அந்த சுப நிகழ்ச்சிக்கு நம்ம வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுங்க, அந்த சுப நிகழ்ச்சியை ஊர் முச்சுன்னு சொல்லி உலகம் முச்சுன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சவங்கட்டெல்லாம் சொல்லி ஊரெல்லாம் சொல்லி சிறப்பாக வந்து கொண்டாடுறதும், அதே மாதிரி வந்து ஒரு நம்ம வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்ததுன்னா துயர நிகழ்ச்சி நடந்ததுன்னா அதை வந்து வெளியில தெரியப்படுத்தி அவங்கெல்லாம் வந்து தெரியப்படுத்தினா வந்து தகவல் தெரிஞ்சுன்னா எல்லாம் வந்துருவாங்க. ஒரு திருமண வீட்டுக்கு கூட வந்து ஒரு அழைப்பு இல்லைன்னா அந்த திருமண வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஆனா வந்து ஒரு துக்க வீட்டுல ஒரு இறப்பு நடந்த வீட்டுக்கு வந்து செய்திலாம் சொல்ல வேண்டாம், கேள்விப்பட்டா கிளம்பி வந்துருவாங்க துக்கம் விசாரிக்கிறதுக்கு. அது மாதிரி ஒரு பண்பாட்டுல வளர்ந்த நம்ம ஏன் சுப நிகழ்ச்சிக்கு ஏன் போறாங்கன்னா, நம்ம நம்மளை சேர்ந்த உறவு, நம்மளை சேர்ந்த நண்பர் வீடு, நம்ம சேர்ந்த உறவு உறவினர் வீடு, நம்ம சேர்ந்த ஊருக்காரங்க வீடு, அதனால நம்ம போய் அவங்க மகிழ்ச்சியில பங்கெடுத்துட்டு அவங்கள வாழ்த்திட்டு வருவோம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல வந்து வருவாங்க. அதே மாதிரி துக்க நிகழ்ச்சிக்கு எதுக்கு வருவாங்கன்னா, நம்ம ஆறுதல் சொல்லுவோம். அவங்க ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்காங்க, அந்த இழப்பை தவிர்க்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம், தேர்தல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நடைமுறையில இருக்கிற பழக்கங்கள். இது சாதாரண எளிய மனிதன், ஒரு தினக்கூலியா இருக்கிற மனிதன் கூட ஒரு குடும்பத்துல வந்து தெரியும், இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி. இது நகரத்துல இருக்கிற உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு வேணா தெரியாம இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிற ஒருத்தர், நான் தான் முதலமைச்சர், நான் யாருமே செய்யாதத நான் செய்ய போறேன், என்கிட்ட இருக்கு, என்ன செய்ய போறேன்னு சொல்லல, இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் ஒரு ஏழு மணி நேரம், அதாவது தொடர்ந்து கூட்டம் வந்து திருச்சி, அரியலூர், அதுல ஒரு கூட்டம் ரத்தாயிடுச்சு, ரத்தானது சேர்த்தா மூணு, அது மூணு. இங்க அடுத்தது வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், இதெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு நாமக்கல், கரூர் கூட்டத்துக்கு போற நம்ம இவ்வளவு கூட்டம் நமக்கு வந்து கூடுது, நம்ம வந்து கவனமா இருக்கணும். நம்ம வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு, புதுமையே செய்ய போறோம்னு சொல்றவங்க புதுமையே செய்யணும், மக்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது, பொதுமக்கள் யாரும் பாதிக்கக்கூடாது. வியாபாரத்தை அன்னன்னைக்கு வியாபாரம் பண்ணி தான் பிழைக்கணும், சாப்பிடணும். அன்னைக்கு இன்னைக்கு ஏதாவது வியாபாரம் பண்ணாதான் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, நம்ம வர்றவங்களும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுடக்கூடாது. இப்படிலாம் வந்து யோசிச்சுதான் வந்து புதுசா புரட்சி பண்ண வரேன்னு சொல்றவங்க இந்த அந்த புரட்சியை பண்ணணும், மக்களுக்கு நன்மையை செய்யணும், சரிங்களா? அதனால வந்து அந்த அதெல்லாம் வந்து விட்டுட்டு தொடர்ந்து வந்து காலதாமதமா வந்து கூட்டத்தை வந்து நெரிசலை உண்டு பண்ணி இயற்கையா செயற்கையா செயற்கையா வந்து அந்த மக்களை வந்து கூட்டம் மாதிரி காமிச்சு அந்த ஊடகம் ஊடக தர்மத்தை பத்தி சொல்ல வேண்டாம், அவ்வளவு மட்ட ரகமா கூட்டாடுவோம். வீட்டை விஜய் வந்து எழுந்து விட்டார், பல் விளக்கி கொண்டிருக்கிறார், இப்போது பாத்ரூம் போயிருக்கார், இப்ப வந்து கக்கு சொல்ல போயிருக்காரு, இதெல்லாம் சொல்லல. பாக்கியெல்லாம் வந்து கதவை திறக்கிறார், வெளியே அடி எடுத்து வைக்கிறார், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணும். அது விடுங்க, அது பெருசா நீண்டு போயிடும், அது அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து ஒரு நடைமுறை. இந்த அந்த நடைமுறை இருக்கும்போது இவரு திட்டமிட்டு திட்டமிட்டு அந்த வந்து கூட்டத்தை வந்து கூட்டுறாரு. கூட்டத்தை கூட்டி ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வந்து கால சொன்ன நேரத்துக்காக ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் காலதாமதம் தான் போனா அவங்க வந்து சில பேர் சொல்றாங்க ஏழு மணி நேரம் லேட்டா வந்தாரு, ஏழு மணி நேரத்துல கூடின கூட்டம் ஏழு மணி நேரம் காத்துட்டு இருந்தாங்க. இல்ல, அதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் முன்னாடி வந்துடுறாங்க. அதை மட்டும் குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வந்து அந்த கூட்டம் வந்து ஒரே இடத்துல நிக்குது. குடிக்க தண்ணி கிடையாது, பாத்ரூம் போறதுக்கு வந்து டாய்லெட் கிடையாது, வந்து உணவு சாப்பிட உணவு கிடையாது. இந்த நிலையில வந்து அந்த கூட்டம் நிக்குது. இதெல்லாம் பாக்குறவன் உன்னை பார்க்க ஆசையா பார்க்க வர கூட்டத்துக்கு நீ நேரத்துக்கு வரணும். சார் ரைட்டு, வரல தெரியல, உன்னுடைய அறியாமை, சின்ன பிள்ளைத்தனமா நீ இருந்த, அதனால வந்து அது நடந்து போச்சுன்னு வச்சுங்க, அதை விட்டுடுங்க. அதை வந்து மறப்போம் மன்னிப்போம் நம்ம விட்டுடுவோம். ஒரு விபத்து, முதலமைச்சரே அதெல்லாம் சொன்னாரு, இது வந்து எந்த எந்த தலைவரும் தன் தொண்டனோ பொதுமக்களோ இது மாதிரி பாதிக்கப்படணும் சாவணும்னு நினைக்க மாட்டாங்க, அதனால இது யாரும் வந்து பொறுப்பு இல்லை, விசாரணை கமிஷன் முடிவு தெரிஞ்சுன்னு சொல்றேன்னு தான் முதலமைச்சர் பெருந்தன்மையா சொல்லியிருந்தாரு. அந்த முதலமைச்சர் ஏன் மூணு நாள் கழிச்சு நீ வந்து என்ன பழி வாங்குறீங்களா ஸ்டாலின், அது என்ன வந்து சிஎம் சார் என்ன பழி வாங்குறீங்களா என்ன? அதாவது வாயை வந்து குறைச்சி சத்தத்தை குறைச்சி பேசினா நீ வந்து யோக்கியன் ஆயிடுமா? சரி விடுங்க, அது அதெல்லாம் விட்டுடும், அந்த கருத்துக்கெல்லாம் போகணும். அப்படி வந்து அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த துக்கம் நடந்த வீட்டுல என்ன செய்வாங்க கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரிதான் சின்ன பிள்ளைல வந்து பத்து நாள் துக்கம் வச்சுப்பாங்க, எந்த வீட்டுல எந்த நிகழ்ச்சியும் வந்து நடக்காது. பெரியவங்களா இருந்தா பதினாறு நாள் எந்த நிகழ்ச்சியும் வந்து அந்த வீட்டுல நடக்காது. எந்த சுப நிகழ்ச்சி, தீபாவளி வந்தாலும் கொண்டாட மாட்டாங்க. தீபாவளி வந்து செத்தவங்களா கொண்டாடுறது, அது கூட படைக்க மாட்டாங்க. இது கிருத்திகளா இருக்கட்டும், வேற எந்த சுப நிகழ்ச்சி ஏதாவது எந்த வேணாலும் வச்சுக்கோங்க, அதை வந்து அந்த வீட்டுல வந்து கொண்டாடவே மாட்டாங்க. அப்பெல்லாம் கிராமத்துல கூட பக்கத்து வீட்டுல இருந்து அவங்களுக்கு கொண்டு இந்த பலகாரம் அலங்காரம் எல்லாம் வண்டி கொண்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பழக்கம், கிராமத்து பழக்கம். அது மாதிரி உள்ள நிலையில உன்னால வந்து ஒரு பெரிய இழப்பு ஏற்று ஏற்பட்டிருக்கு. நீதான் காரணம் அந்த இழப்புக்கு. உன்னை பார்க்க வந்தது செத்துருக்காங்க. சரி, எப்படியோ செத்தாங்க, அதை விடுங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து மறப்போம் மன்னிப்போம்னு அதெல்லாம் விட்டுடுவோம். நீ வந்து ஆறுதலே சொல்லாம ஒடியாந்த அதையும் நம்ம மன்னிச்சுடுவோம், அதையும் விட்டுடுவோம். அதை பத்தி இல்லை, நீ அதிர்ச்சியில இருக்கங்கிற அதையும் விட்டுடுவோம். அது அது அடுத்தது வேற இன்னொன்னு சொல்றேன் நான். அப்படிலாம் வந்து இருக்கும் பொழுது நேற்று ஆயுத பூஜை, நேற்று அந்த இப்ப நான் காலையில தான் வந்து பார்த்த அந்த தொலைக்காட்சியெல்லாம் வந்து திறந்தோம்னா அடாடா செய்தியே ஒன்றும் நாட்டு மக்களுக்கு நன்மையான செய்திகளே எதுவும் கிடையாதுங்க. சும்மா ஏதாவது திருப்பி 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 எல்லாருமே வந்து ஏதாவது உல்டா பண்ணிட்டு தான் இருக்கானு. அந்த இந்த விஜய் போற வாகனம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஆயுத பூஜைக்கு வந்து படையல் போட்டாங்களாம். அந்த காருக்கு ஆயுத பூஜையில் படையல் போட்டாங்களாம். ஏன் உன்னால குடும்பம் நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க, உன்னால இழந்திருக்காங்க, உன்னை பார்க்க வந்தவங்க இழந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து வழக்கப்படி நீ வந்து ஒரு துக்கம் உன் மனசுல இருந்ததுன்னா அந்த ஆயுத பூஜையை நீ வந்து வீட்டுல கொண்டாடுவியா? இது யதார்த்தமா நான் வந்து சாதாரணமா வந்து கேட்கிறேன். நான் வந்து யாருக்கும் வந்து எதிர்ப்பாவோ ஆதரவோ பேசல, சாதாரணமா கேட்கிறேன். நீ வந்து வீட்டுல ஆயுத பூஜை கொண்டாடுறிய, இந்த சம்பவம் நடந்து எத்தனை நாளாவது? அந்த சம்பவம் வந்து அந்த வந்து அந்த மேடை அந்த அடக்கம் பண்ணவங்க, அந்த பிள்ளை வந்து இறந்து போனவங்களை அடக்கம் பண்ண ஈரம் காயில் அங்க கொளுத்துறவங்களுடைய அஸ்தியை வந்து கரைச்சிருக்காங்க. அந்த வீட்டுல துக்கம் குறையல, அந்த துக்கம் குறையாம எல்லாம் குமுறிட்டு இருக்காங்க. இப்படி ஆயிடுச்சே, நம்ம வந்து இழந்துட்டோமே, பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க செத்து இருக்கு, இதெல்லாம் இழந்துட்டோமேன்னு அவங்க குமுறிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீ அவங்க வீட்டுல எல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடி இருப்பாங்களா? இந்த உயிரிழந்தவங்க வீட்டுல எல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாத்தியா விஜய்? நீ நினைச்சு பாத்தியா? நீ தான் வந்து நாட்டை காவந்து பண்ண போற, தூக்கி நிறுத்த போற, உன்னை நம்பியும் வந்து இவ்வளவு பேர் வந்து வராங்க. வேதனையா இருக்கு தமிழ்நாட்டு நிலைய வந்து நினைச்சோம்னா, இந்த இளைஞர்கள் ஏன் இப்படி போயிட்டாங்க அப்படிங்கறத நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொது வாழ்க்கைக்கு வர நீங்க வந்து வாங்கப்பா, வாங்க, வரவேணா சொல்ல, வந்தீங்கன்னா மக்களுக்காக வாங்க, உங்க சுய லாபத்துக்காக வராதீங்க. அவங்க வீட்டுல நாற்பத்தோரு வீடு உயிரிழந்து அவங்க குடும்பமே வந்து கலங்கி கதி கலங்கி போய் துக்கத்துல இருக்கான். அந்த துக்கம் தீர காட்டி நீ உன் வீட்டுல வந்து இது படைக்கிறிய, ஆயுத பூஜை படைக்கிறிய, படைக்கலாமா? படைக்கலாமா? உனக்கு வந்து மனிதாபிமானம் இருக்கா? ஈவு இருக்கா? இரக்கம் இருக்கா? உனக்கு தெரிஞ்சு செய்றியா தெரியாம செய்றியா? நீ தான் வந்து துக்கத்துல இருக்கியா? இது மக்களுடைய பார்வைக்கே வந்து நான் அதை வந்து வச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.